அன்பு உள்ளங்களே, பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிற FootReflexology அப்படிங்கிற ஒரு வகுப்பை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதாவது நமது உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் உள்ளங்காலில் வந்து நரம்புகள் டச் ஆகுது. உள்ளங்காலில் மசாஜ் பண்றது மூலியமாக எந்த இடத்துல எந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்தா நமது உடம்புல எந்த உறுப்பு குணமாகும், அதுக்கு ரத்த ஓட்டம் போகும், அதுக்கு பிராணசக்தி போகும் அப்படிங்கிற அந்த கலைதான் பாத அழுத்த சிகிச்சை. இந்த வகுப்பை நாம ஆன்லைன் மூலமாகவும் நேரடி வகுப்பாகவும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பு, இரண்டு நாள் நேரடி வகுப்பு. மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த பாத அழுத்த சிகிச்சை ஆன்லைன் வகுப்பு நடைபெறும். நேரடி வகுப்பு ஆழியாறுல பொள்ளாச்சி பக்கத்துல இயற்கையான ஒரு சூழல்ல நடைபெறும். எனவே இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் கோவை ஹீலர் கமலக்கண்ணன் அவர்கள். குறிப்பா இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர், autism, Down syndrome, C P child, dyslexia, இந்த மாதிரி சிறப்பு குழந்தைகள், ஸ்பெஷல் சைல்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பெற்றோர்கள் கத்துக்கிட்டா நீங்க உங்க குழந்தைய பாத சிகிச்சை மூலமா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும், குணப்படுத்த முடியும். எனவே இந்த வகுப்பு யாரு வேணா கலந்துக்கலாம். குறிப்பா யார் கலந்துக்கலாம்? ஸ்பெஷல் சைல்டு, அவங்களுடைய பெற்றோர்கள். எனவே பாத அழுத்த சிகிச்சை, FootReflexology அப்படிங்கிற அருமையான ஒரு வைத்தியத்தை நீங்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாத அழுத்த சிகிச்சை நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பு, இரண்டு நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். நான்கு நாள் ஆன்லைன் வகுப்புக்கும் இரண்டு நாள் நேரடி வகுப்பு, அங்க உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து ஐயாயிரம் ரூபாய்.
இந்த வகுப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் மார்ச் மாத இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆழியாரில் நேரடியாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் நீங்கள் FootReflexology அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு நேரடியாக வகுப்புக்கு வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பு புக் பண்ண தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. நண்பர்களே, பாத அழுத்த சிகிச்சை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.